குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி. கேழ்வரகு நல்லா காஞ்சிடுச்சு. ம் பசங்கிட்ட கொடுத்தனா அரைச்சி வந்து கொடுத்துருங்க. முருங்கைக்கீரை வெங்காயம் அதெல்லாம் போட்டு அடை மாதிரி சுட வேண்டியதுதான். அது என்ன டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க காலேஜ் விட்டு வந்து சுட சுட சுட்டு கொடுத்தோன்னா இந்த பசியில் சாப்பிடுங்க. இல்லைன்னு வச்சுக்க எனக்கு வேணாம் உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுங்க. இது உடம்புக்கு எவ்வளோ நல்லது, இதில் எவ்வளோ சத்து பொருளாக இருக்குது, வேணாம் வேணாம்னு சொல்லுவாங்க. வெல்லமும் கேழ்வரகு மாவும் போட்டு அடை மாதிரி சுட்ட கொடுத்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ டிஷ்ஷு செய்யலாம் இதில். இதில் வந்து இடியாப்பம் கூட செய்யலாம், ம் புட்டு செய்யலாம், எவ்வளோ வித விதமாக செய்யலாம், எவ்வளோ சத்து இருக்குது இதில். ஏக்கா கருவாடு வண்டி வந்துருக்குது, கருவாடு வாங்கணும்னு சொன்னேன், வாங்க போறியா? எங்கடி வந்திருக்கேன்? தெருமுனையில நிற்குதுக்கா. ஏன் நம்ம தெருவுல வர மாட்டாராமா? ஆமாம், அப்படி நீ ரோடு போட்டு வச்சுக்கிற வரும். ஒரே சேரு சகதியமாக இருக்குது, வர முடியல. நான் தெருமுனையில கத்தின்னு கிடக்குறாரு. கேட்கல உனக்கு? எனக்கு ஒன்றும் கேட்கலடி. சரி அவரை நம்ம தெருவுல வர சொல்லு. சேரா இருக்கா வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. நாலு நாளாக நல்லா வெயில் காஞ்சின்னு தான் இருக்குது. ஆ சேரெல்லாம் போயிட்டு இருக்கோம், ரோடு நல்லா தான் இருக்குது, வர சொல்லு. நம்ம தெருவில் வந்தாலும் நாலு பேர் வாங்குவாங்க, வியாபாரம் ஒன்றும் வரமாட்டாராமா? ஆமா நீங்கள் நாலு பேர் வாங்குறீங்க சொல்லிட்டு அவர் உள்ள வந்து சேத்துல வண்டி மாட்டிக்கிச்சுன்னா யார் தள்ளுறது? ஒரு நாள் வியாபாரம் போயிட்டு சொல்லிட்டு அவர் வரமாட்டேங்கிறாரு. ஏற்கனவே நான் சொல்லி பார்த்துட்டேன். ஆமா அவர் சொல்றாரோ இல்லையா நீயே சொல்லிட்டு வாடி எல்லாத்தையும். எனக்கு மட்டும் ஆசை என்ன அவ்வளோ தூரம் நடந்து போய் வாங்கணும்னு? என் வீட்டான வந்தா அப்படியே வாங்க போறேன் நான். நீ ஒரு ஆளே போதும். நீ என்ன கருவாடு வாங்க போறியா இல்லையா? நான் போய் வாங்கிட்டு போறேன். போ வர பின்னாடியே. நல்லா கருவாடு பொரிக்கிற மாதிரி பெரிய பெரிய கருவாடை வாங்கணும். ஏக்கா சீக்கிரம் வா, வண்டி போயிட்டு போதே. போடி இந்த கேழ்வரகு உள்ள வச்சுட்டு வரேன். கோழி கீழே வந்திருந்தா மொத்தத்தை கழிச்சு விட்டு போயிடுங்க. வரும்போதே காசு எடுத்துருமா மந்திர போறேன். ஆ எடுத்துருவா எடுத்துட்டு வரேன். முன்னாடிலாம் வாரத்துக்கு ஒரு நாள் கருவாடு எடுத்துட்டு வந்தாரு. இப்போ வந்து ரெண்டு மாதம் ஆகுது, இப்போ தான் வராரு. கருவாடு வாங்கி வச்சு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுக்கேன், குழம்பு வைக்கிறதுக்கோ பொரிக்கிறதுக்கோ ஈஸியாக இருக்கும். இந்த கருவாடு வாசனை ரெண்டு தட்டு சாப்பாடு இறங்கிடும். நித்த நித்த நெல்லுச்சோறு நீ மணக்கும் கத்திரிக்காய் நித்து வச்ச கருவாட்டு குழம்பு நெஞ்ச இழுக்குமடி. பாரு நீங்க நின்று கத்திரிக்காய் குழம்பு தான் மிச்சம், உனக்கு கருவாடு காய்க்க போது கிடையாது. <laughs> வரண்டி வரண்டி. ம் கல் தூசி எல்லாமே புடச்சி ஏத்தாச்சு, நல்லா சுத்தமாக இருக்குது. ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுட்டேன்னா பசங்க காலேஜ் விட்டு வந்தோடனே அரைச்சி நான் சொன்னா அரைச்சி வந்து கொடுத்துருங்க. ஒரு கிலோக்கு இப்போ பத்து ரூபா வாங்குறாங்களா பதினஞ்சு ரூபா வாங்குறாங்களா தெரியல. அந்த மாவு மிஷின்கார வா ஈவினிங்கில் ரெண்டு மணி நேரம் திறப்பாரு. திறந்து வச்சுக்கிறாரா இல்லை ஊருக்கு என்ன கிளம்பிட்டாரா பொங்கலுக்குன்னு தெரியல. அச்சோ பொங்கல் ஆனால் ஊருக்கு வர போயிடுவாரே, இருக்கிறாரா இல்லையான்னு தெரியலையே. இதை வேற மறந்துட்டுமே. மிஷின் திறக்கணும், பக்கத்து ஊரில் தான் அரைச்சின்னு வரணும். இந்த சின்ன கிராமத்தில் மாட்டிக்கின்னு எங்கன்னா ஒரு மாவு மிஷின் கரெக்டாக இருக்குதா நம்மளுக்கு? நம்ம கிராமத்தில் இருக்கிறதே சொர்க்கம் தான். இன்னும் சிட்டி சைட்லாம் போனால் சுத்தமான காற்று இருக்காது, சுத்தமான தண்ணி இருக்காது. ஐயோ வேணாம், மாவு மிஷின் எல்லாம் கூட பரவாயில்ல, எனக்கு இந்த கிராமமே சொர்க்கம் தான்ப்பா. நான் பக்கத்து ஊர்லேயே போய் அரைச்சிக்கிறேன். இங்கே என்ன சுற்றி சுற்றி வருவோம் ஊரையே. இங்கெல்லாம் எவ்வளோ இடம் இருக்குது. அங்கெல்லாம் போனால் புறா குண்டு மாதிரி இந்த நோண்டு வீட்டில் இருக்கணும். இந்த ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட்லாம் சொல்கிறாங்க. வேணாப்பா, நமக்கு வாடகை வேணாம் அதெல்லாம். நமக்குலாம் இந்த கிராமத்தில் இருக்க ஓலை வீடே சொர்க்கம். அம்மா நம்ம பாட்டு தனியாக இங்கேயே நின்று பேசிட்டு இருக்குமே, கருவாடு வண்டி போயிட்டு என்னன்னு தெரியலையே. என்னைய ராதிகா அந்த வண்டி நிப்பாட்டி வேடி வரேன். உள்ள எத்தனை மாதிரி வச்சுக்கலாம், வந்து கூட பக்கெட்டை போட்டுக்கலாம்.
கருவாடு கருவாடு, வாழை கருவாடு, நெத்திலி கருவாடு, வஞ்சிரம் கருவாடு.
என்ன கருவாடு நல்லா காஞ்சிருக்கா, ஈரமா இருக்குதா?
ஏம்மா லேசாக ஈரமாக தான் இருக்குது. இந்த மழையும் பனியுமா இருக்குதா, அதனால நல்லா காயில கொஞ்சம் லேசாக ஈரமாக தான் இருக்குது. நீங்கள் காய வச்சுக்கோங்க.
ஈரமா இருந்தா நாலு கருவாடு தான் நிற்குமேண்ணே.
ஆமாம்மா.
காஞ்சாதான் கூட ஒரு ரெண்டு நிற்கும்.
அம்மா கருவாடை பாரு, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ நல்லா இருக்குது. ஆ வறுத்தன்னு வச்சுக்கேன், அவ்வளோ துண்டு துண்டாக ஒரு வாழை கருவாடு. இந்த பெரிய கருவாடு வந்து பீஸ் பீஸாக போட்டேன்னு வச்சுக்கேன், தொக்குக்கெலாம் வச்ச குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். ஏம்மா நீ அந்த ஊர் செல்லத்தாய் மருமக தானே?
ஆமா நீ என்ன மறந்துட்டீங்க நீங்கள், ஞாபகம் இல்லையா?
அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்கே யோசிச்சுன்னு இருக்கேன்.
இங்கே எங்கள் அக்கா வீடு இருக்குண்ணே, ஆனால் அங்கேயே வந்துட்டேன். வந்து ஆறு மாதம் ஆகுது.
அப்படியா? அதான் போன வாரம் கருவாடு எடுத்துன்னு போனாங்க. அவங்க மாமியார் கூட இல்லை, ஊருக்கு போயிருக்குன்னு சொன்னாங்க. இங்கே தான் வந்திருக்காங்களா?
ஆமாண்ணே இங்கே தான் இருக்கிறாங்க. என்ன தெருமுனையில நின்று இருக்கீங்களா? ஏன் உள்ள வரக்கூடாதா தெருக்குள்ள?
அம்மா ஒரே சேராக இருக்குமா, வண்டி மாட்டிக்கிச்சுன்னா எப்படிம்மா எடுக்கிறது நான்? ஆ அதனால தான் இங்கே நின்று இருக்கேன்.
ஆமாம், முன்னாடி சைக்கிளில் வந்தீங்க, அதுக்கப்புறமா ஸ்கூட்டரில் வந்தீங்க, அப்புறம் தெருவுல வந்தீங்க. இப்போ குட்டி அண்ணன் வந்தவொடனே வசதி ஆகி போச்சு, வர மாட்டேங்கிறீங்க.
ஏம்மா நீ ஒரு லூசு மாதிரி பேசி கிடக்காதம்மா. முன்னாடி சைக்கிளில் வரும்போதெல்லாம் சேத்துல ஒன்றும் மாட்டல, சேத்துல மாட்டினா கூட தள்ளினே வந்துடுவேன். ஸ்கூட்டர் கூட தள்ளினே வந்துடுவேன். இது என்னால் தள்ளின்னு வர முடியுமா? இல்லை நித்தி தள்ளி ஊரே சேத்துல மாட்டிக்கிச்சுன்னா?
நான் தள்ளி விடுவா? நமக்கு தேவையான கதை. என்ன கருவாடு நேரத்து வந்துருக்கீங்க?
ஏம்மா வாழை இருக்குது, அப்புறம் துண்டு போடுற அந்த கருவாடு இருக்குது, அப்புறம் நெத்திலி இருக்குது, அப்புறம் சடாங்குனி இருக்குது.
தள்ளி நிற்க சொன்னா அடிக்க மாட்டோமா? அப்படியே மேலே வந்து இறங்கி நிற்க மாட்டேன். ஆமாம், இது துண்டு துண்டா வெட்டி போட்டு தொக்கு வச்சா நல்லா சூப்பராக இருக்கும். பாரு தானே இது?
ஆமாம்மா பாறை இருக்குது, சொரா இருக்குது, எல்லாத்தையும் துண்டு போட்டுக்கலாம்.
சொரா கருவாடு கூட இருக்குதே. மிளகு பூண்டுலாம் வச்சு அரைச்சி குழம்பு வச்சு நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா ரெண்டு மாசமா ஆளே காணா. நீங்கள் வருவீங்க வருவீங்க நான் பார்த்துட்டு இருந்தேன் வாங்குறதுக்கு. ஆ இப்போ தான் வரீங்க.
ஏம்மா ஒரே மழைங்கிழமா இருந்தது, எங்கம்மா எத்தனை வர்றது கருவாடை? வாங்கவே இல்லை. மழையில் அதுவும் வேஸ்ட்டாக போயிடும், பூர்ணம் புத்து போயிடும், அதனால வாங்கவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் வெயில் காயுதுல, அந்த வியாபாரத்துக்கு வந்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறப்ப சரி தான். மழை காலத்தில் எங்கே வேஸ்ட்டாக தான் போயிடும்.
அதுக்கு தான் முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க வாங்கி வச்சுக்கோங்க, மழை காலம் வருது வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். எங்கே வாங்குனீங்க? போதுண்ணே போதுண்ணே சொல்லிட்டு கொஞ்சமாக வாங்கி போனீங்க. இப்போ மழை காலத்துக்கு வரலன்னு கேட்குறேன்.
ஆமாம், நீங்கள் வாங்கிக்கோங்க சொல்லுங்க. காசு வேணா வாங்க கிட்ட வாங்குறதுக்கு.
ஏம்மா இனிமேல் நான் வாரம் வாரம் வந்துடுவேன். என்ன வாங்கிக்கோங்க, காசு இல்லைன்னா கூட வார வாரம் போதும் போதே கொடுத்துக்குங்க.
கடனை வாங்க சொல்கிறீங்க? வேணாம், நான் என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ வாங்கிக்கிறேன். அது தகுந்த மாதிரி கடன் வந்து அன்பை முறிக்கும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போச்சுன்னா அப்புறம் எலும்பை முறிக்கும் அப்படின்னு போட்டு எழுதி போடுறீங்க. வேணாம் வேணாம்.
நல்லா பேசுகிறம்மா அண்ணா நீ.
என்ன பண்ணுறது, பேசி பேசி தான் பொழப்பு ஓட்ட வேண்டியதாக இருக்குது. ஏக்கா கருவாடு வாங்கியே வாங்க மாட்டியா? நான் வேற இந்த நேரத்தை பிடிச்சி நின்று இருக்கேன். இருடி, அப்போ தான் பத்து ரூபாய் கம்மி பண்ணி தருவார். பேசினா இருந்தால் கம்மி பண்ணி தருவாங்க. ஓ, இதான் ட்ரிக்ஸா? ஆமாம் ஆமாம், இப்போ பாரு. ஏன்னா வாழை கருவாடு எவ்வளோண்ணே?
ஏம்மா கால் கிலோ நூறுரூபான்னு போடுறேம்மா. ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபாவா? ஏன்னா இவ்வளோ விலை சொல்கிறீங்க? இரநூறுபா தானே இருந்தது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே.
ஏம்மா இதெல்லாம் பார்த்தியா, எவ்வளோ புது கருவாடுமா? எல்லாம் புது கருவாடு விலை அதிகம். பார்த்தியா பட்டை பட்டையாக இருக்குது பாரு. நல்லா சத சதியாக இருக்குது. பொருளுக்கு தகுந்த மாதிரி தான் விலை. சின்ன சின்ன கருவாடாக சுண்டி போயிருந்தா தான், சுருங்கி போயிருந்தா தான் அது வந்து இரநூறுபான்னு கொடுத்தேன். இது வந்து எவ்வளோ என்ன எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எவ்வளோ நீட்டுக்கு போய் ஹைட்டுக்கு இருக்குது போய் ஒரு கருவாடம். அதுதான் முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா போட்டுருக்கேன்.
கருவாடு நல்லா தான் இருக்குது, ஆனால் விலை அதிகமாக சொல்கிறீங்களே.
ஒரு துண்டு வச்சா கூட கும்முன்னு சாப்பிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ சதியாக இருக்குது. க மீன் கூட அப்படி இருக்காது, கருவாடு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு.
ஆமாக்கா, வாழைக்கருவாடு நல்லா தான் இருக்குது. அந்த சொராவா அந்த இந்த என்ன சொன்னா தேங்காய் பாரியா, ஆ அதுக்கும் நல்லா இருக்கு பாரு. வாங்கலாம், கொஞ்சம் பொறுமையா இரு.
ஏம்மா நான் அடுத்த தெருவுக்குலாம் போத்தா இல்லையா? உங்ககிட்டயே எவ்வளோ நேரமா பேசின்னு இருக்குது, வாங்குறீங்களா இல்லையாம்மா?
ஏண்டியா எனக்கு அரை கிலோ வாங்கிக்கிறேன் வாழைக்கருவாடு, உனக்கு அரை கிலோ, ரெண்டு பேருக்கும் சேர்த்து வாங்கினா ஒரு கிலோ ஆகுதா? முந்நூற்றி ஐம்பது ரூபாவா? ஆ சேர்த்து வாங்கிக்கலாமா? ஆமாம், சேர்த்து வாங்கினா ஐம்பது ரூபா மிச்சமாகுதுல நமக்கு. சரி அப்படியே வாங்கிக்கோ. சரிண்ணே, வாழை ஒரு கிலோ போடுங்க, அரை அரை கிலோ பிச்சு போட்டுருங்க.
ஏம்மா சென்னாங்குனி இருக்குது, நெத்திலி இருக்குது, அதெல்லாம் வேணாவா? அக்கா கருவாடுலாம் நல்லா இருக்குதா? ஏம்மா நல்ல பொருளாக தான் எடுத்துன்னு வருவாங்க, நல்லா இருக்குதான்னு கேட்குறேன். என்ன போன வாட்டியே கொடுத்துட்டு போனீங்களா வாழை கருவாடு? ஆ எவ்வளோ குட்டி குட்டியாக அந்த தெரியுமா? எங்கள் மாமியார் என்ன செம்ம திட்டு திட்டுச்சு, காசு கொடுத்து வாங்கி வந்தியா என்ன குப்பையில இருந்து பொறிக்கணும் வந்தியான்னு. அதான் கேட்குறேன். நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற பொருளை நல்ல பொருளை தான் கொடுக்குறேன். குப்பையிலேருந்து போடுற மாதிரி பொருளை நீ எங்கே போய் வாங்கினியோ அங்கே போய் கேளு. என்கிட்டயே வாங்கின நீ? ஆஹா உங்ககிட்ட வாங்கல, உங்களை மாதிரி இன்னொருத்தர் வந்து பைக்கில் எடுத்துகிட்டு வந்தார், அவர்கிட்ட தான் வாங்கினேன். ம் அது யாரோ அவங்கக்கிட்ட போய் கேளு. நான் நல்ல பொருளை தான் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன்.
ஆமாடி, கருவாடுல நல்லா இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
தள்ளு பார்க்கலாம். இது என்ன இது நாய் மாதிரி மோந்து பார்க்குது? ம் நல்லதாக்கா இருக்கு, வாசனை சூப்பராக தான் இருக்கு.
ஏண்டி கருவாடு கையில் எடுத்து தொட்டு பார்த்து வாங்கணும், இல்லாட்டி மோகம் முடிச்சுனுக்க
ஏக்கா கருவாடு வாங்கணும்னு வச்சுக்கா வாசனையாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே திரும்ப வச்சு வச்சுக்கா, வீடு இந்த கதவு திறக்கும் போது அப்படியே வீடே மணக்கணும் கருவாடு. அப்போ தான் எனக்கு பிடிக்கும்.
வீடே மணக்கணுமா? ஏண்டி அதை க்ளீன் பண்ணி டப்பால போட்டு எடுத்து வைக்கணும்டி, வீட்டுக்குள்ள போட்டு வச்சிருந்தா வீடே தாண்டி மணக்கும். ஒருத்தர் வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. அப்புறம்
எனக்கு என்னமோ அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். இது என்ன கருவாடு இது? அறுத்து போட்டு காய வச்சுக்குது. ஏம்மா அது பாறைம்மா, அது துண்டு துண்டாக போட்டு தொக்கு மாதிரி வைப்பாங்களா, அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். குழம்பு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சோறா கூட இருக்குது. பாறை சோறா ம் நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. உங்கள் வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்துன்னு வரீங்களோ? ஏம்மா எங்கள் வீட்டு என்ன கடலும் கிடையாது, எதுவும் கிடையாது. நானே காசு காசு கொடுத்து கடையில் தான் போய் வாங்கிட்டு வரேன், ஹோல்சேல் மார்க்கெட்டில். அந்த மார்க்கெட் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் கூட போய் வாங்கிப்பேன். அங்கே போயிட்டு கிலோ கணக்கில் வாங்கினா தான் தருவாங்க. கிலோனா அரை கிலோ, கால் கிலோ, ஒரு கிலோ அப்படின்னு தர மாட்டாங்களா? ம் ஐம்பது கிலோ வாங்கினா தான் ரேட்டு கம்மி பண்ணி தருவாங்க. ஐம்பது கிலோ வாங்கி நம்ம என்ன பண்ணுறது? ஏம்மா சட்டு புட்டுன்னு வாங்குமா, நான் அடுத்த தெருவுக்கு போனோம்.
என்ன எனக்கு ஒரு கிலோ வாழைக்கருவாடு போடுங்க சொன்னால போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த என்ன கருவாடு அதான் வாயிலே வர மாட்டேது, தேங்காய் பாரியா, அதில் அரை கிலோ போட்டுருங்க. அப்புறம் வந்து சொரா அரை கிலோ போட்டுருங்க. அப்புறம் சென்னாங்கண்ணி அரை கிலோ, அதுக்கப்புறம் நெத்திலியா அதுவும் அரை கிலோ போட்டுருங்க. ராதிகா உனக்கு என்ன வேணுமா வாங்கிக்கோ. பெரிய பொண்ணு எல்லா கருவாடும் வாங்கி நல்லா சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவர் இதோட எப்போ வருவான்னு தெரியல, வர வர வருவேன்னு சொல்கிறாரு. எனக்கு நம்ம டவுட்டாக இருக்குது, நீ மொத்தமாக வாங்கி வச்சுக்கோ இப்பயே.
ஏம்மா வாரம் வாரம் வருவேம்மா, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க. ம் வாரம் வாரம் வருவாரக்கா. இப்போ இந்த வாரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் வாங்கிக்கலாம்.
ஏண்டி அதை வந்து சின்ன சின்ன துண்டை அறுத்து போட்டு வெயிலில் காய வச்சு டப்பால போட்டு எடுத்து வச்சுங்கன்னு வச்சுக்க, ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போவதுரி, நல்லா தான் இருக்கும்.
அவரே தேவையான அளவு வாங்கிக்கோங்கன்ற. நீ ஆறு மாதம் சேர்த்து வாங்கிக்கிறியா? நீயே போதாக்கா. ஏன்னா வண்டியில் முன்னாடி உட்காந்துக்கா, அவர் வியாபாரம் பண்ணுற இடத்துலலாம் போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லு, இந்த மாதிரி ஆறு மாதத்துக்கு தேவையானது ஒன்றா வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கண்ணே. அவர் ஒரே நாளில் மொத்தத்தையும் விற்றுட்டு வீட்டுக்கு போயிடுவார்.
கருவாடு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொன்னேன்டி.
சரிண்ணே, கோமதியாக்கு ஆசைப்படுது. எல்லாத்துலேயும் எனக்கும் வாழைக்கருவாடு ஒரு கிலோ போட்டுருங்க. இந்த துண்டு கருவாடு அரை கிலோ, நெத்திலி அரை கிலோ, சென்னாங்கண்ணி அரை கிலோ.
ஆமாண்ணே, எனக்கும் அதே மாதிரி போட்டுருங்கண்ணே.
சரிம்மா சரிம்மா, பொருள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குது, வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ வர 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 மாட்டீங்க போய் சொல்லியிருக்கீங்க. அம்மா வருவேம்மா வருவேம்மா, வாரம் வாரம் வருவேன். எனக்கு வியாபாரம் ஆனவா வேணாவா? கருவாடு கருவாடு வாழை கருவாடு நெத்திலி கருவாடு கருவாடு. என்ன நாங்கள் தான் இங்கே நிற்கிறோமா, எதுக்கு நான் கத்தி நிற்கிங்க? அம்மா பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் அப்போ தான் கேட்கும், எல்லாம் வண்டி போயிடுச்சுன்னு நினச்சிப்பாங்க, அவங்களுக்கு தான் கத்துறீங்க வந்து. ம் கத்துங்க கத்துங்க, நானும் கத்துவேன். கருவாடு கருவாடு வாழை கருவாடு. <laughs> கத்து கத்து.
ஏன்னா நல்லா பெரிய பெரிய பட்ட பட்ட கருவாடை போடுங்கண்ணா, சின்ன கருவாடை போடாதீங்க. சின்ன சின்ன பசங்க இருக்குதுங்க. ஆ முள்ளு நிறைய இருந்தால் சாப்பிடாதுங்க. பெரிய கருவாடுனா முள்ளு அவ்வளோவா இருக்காது, எடுத்து கொடுத்துருவேன் நானே. பெரிய பெரிய கருவாடை போடுனே.
ஆ போடுறேம்மா போடுறேம்மா.
இல்லைன்னா நானே பொறுக்கி எடுத்து கொடுக்குவேன்.
வேணாம்மா, நானே எடுத்து கொடுக்குறேம்மா.
இந்த அடியில் இருக்கு பாருங்க, அந்த பட்டை கருவாடு இருங்க. அதில் அது கீழே இருக்கு பாருங்க அது.
ஆ ஒரு கிலோ வாழை போட்டேம்மா.
என்ன அரை அரை கிலோ தனித்தனியாக போட சொன்னேன், ஒன்றா போட்டுட்டீங்களா?
அம்மா பிரித்து எடுத்துக்கோங்கம்மா.
ஏக்கா பாதி பாதி எடுத்துக்கலாம்.
ஏன்னா அப்படியே எனக்கு ஒரு கிலோ கொடுத்துருங்க. ஆ இதோ போடுறேம்மா. இந்தாம்மா. ஒரு நியூஸ் பேப்பர் கீஸ் பேப்பர் எதுனா கொடுக்கக்கூடாது, கையில் எத்தனை நாத்தடிக்கு போகுது கையெல்லாம். கை சோப்பு கொடுக்கணும்னா சரியாக போயிடும். அடுத்தது பாறையா பாறை சொரா, அப்புறம் வந்து நெத்திலி சென்னாங்குண்ணி. ம் போட்டுறேன். ஏக்கா இந்த கருவாடில் எப்படி வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறது? நெத்திலி சென்னாங்குண்ணிலாம் வேறு வாங்கணுமே, கீழே போட்டு உங்களுக்கு எல்லாத்தையும். ஏம்மா நெத்திலி சென்னாங்குண்ணிலாம் அரை கிலோ பேக்கெட் தான் இருக்குது, நான் பேக்கெட்டோட கொடுத்துட்றேன். ஏன்னா நல்ல ஒரு வேலை பண்ணேன், இல்லைன்னு வச்சுக்க நான் எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்குள்ளே மொத்த கீழே விழுந்துட்டு இருக்கோம், நாய் பூனை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குல்லம்மா, அதனால தான் பேக்கெட் போட்டு எடுத்துன்னு வந்துட்டோம்.
அப்போ அரை கிலோ பேக்கெட்டில் ஒன்று ஒன்று கொடுத்துருங்கண்ணே.
இதோ எடுத்து தரேம்மா, அது அந்த பக்கம் அடியில் இருக்குது. என்ன ஃபோனில் காசு அனுப்புகிற வசதி வச்சுருக்கீங்களா? ஆ இருக்குமா, அமுச்சு விடு. அங்கே ஒட்டி வச்சுக்கிறேன் அந்த ஸ்டிக்கர், அதில் பார்த்து அமுச்சு விடு. பரவாயில்லையே, நல்லா மாடர்னாக மாறிட்டீங்களா? ஏம்மா காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாறிக்கணும். ஆ இப்போல்லாம் யார் காசு கையில் வச்சுருக்கா? எல்லாம் ஃபோனில் பேங்க்கில் தான் வச்சுருக்குறாங்க. அதனால தான் என் பையன் வந்து எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறான். இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிங்கன்னா அதை பார்த்து ஏதோ ஃபோட்டோ மாதிரி எடுத்து காசு அமுச்சு விடுவாங்கம்மா, இப்போ அது மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி கொடுத்துருக்கான். இப்போ நான் சும்மா ஃபோட்டோ மாதிரி எடுத்துகிட்டு காசு அனுப்பிச்சிட்டேன்னா அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி நான் அனுப்பிச்சனா இல்லையான்னு கண்டுபிடிப்பீங்க? ஆ நீ காசு அனுப்பிச்ச உடனே எனக்கு வந்து சொல்லும், ஒரு மைக் வச்சுருக்கோம் உள்ள ரேடியோ மாதிரி, அது சொல்லும் இந்த மாதிரி உள்ள காசு வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். அப்போ வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணிப்பேன், ஆ நம்ம காசு வந்துச்சுன்னு. நல்லா உஷாராக தான் இருக்கிறீங்க. ஏம்மா நமக்கு எதுவும் தெரியலனாலும் நம்ம பசங்களுக்கு தெரியுதுல, பசங்க சொல்லித்தராங்க. எதுக்கு அவங்கள கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது? ஆ இந்த மாதிரி நல்ல நாலு விஷயத்தை கற்றுக்க வச்சுக்கிறதுக்கு தானே. பரவாயில்ல, உங்கள் பசங்களாம் படிச்சிருக்காங்களா? ஆமாம்மா, பெரிய பையன் காலேஜ் முடிச்சிட்டான், சின்னவன் வந்து ரெண்டாவது வருஷம் படிச்சுன்னு இருக்கான். ஒரு பொண்ணு இருக்கா, எட்டாவது படிக்கிறா. மூணு பசங்களா உங்களுக்கு? உங்கள் பெரிய பொண்ணு என்ன வேலை செய்கிறாரு? அவன் வந்து கருவாடுலாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணின்னு இருக்காம்மா. கடைசியில் படிச்சுட்டு உங்கள் பையன் கருவாடு பிஸ்னஸ் தான் பண்ணுறானா? இம்மா எந்த துறையில் இருந்தால் நம்ம யார்கிட்ட கை கட்டி நின்று பதில் சொல்லாமல் நம்மளே ஓனர், இதுக்கு நம்மளே முதலாளி, யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்ல. அதனால என் பிள்ளை இதில் வந்து என்னென்ன விஷயம் இருக்குது, எப்படி வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், எப்படி பேக் பண்ணலாம், அதெல்லாம் கற்றுக்குன்னு அவன் ஒரு பதினஞ்சு பேருக்கு வேலை கொடுத்துருக்கான்.
ஆள் பெரிய கை தான் போல இருக்க. ஆமாம்மா, நம்ம போய் தெரு தெருவா விற்றுனா நமக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும், நம்ம ஆளுங்களுக்கும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விற்றுன்னு இருக்கேன். இல்லைன்னா என் பிள்ளை கூட இருந்துங்கண்ணா அவனுக்கு பேக் பண்ணி கொடுத்துங்க, அவன் கூட ஹெல்ப்பாக இருப்பேன். சரி நம்ம தொழிலை விட்டுறக்கூடாது சொல்லிட்டு நான் எடுத்துன்னு வந்து விற்றுன்னு இருக்கேன். ஏக்கா கேட்டுங்கண்ணே, அதான் ரெண்டு மாதம் ஆள் வரல போல இந்த பக்கம். ஏம்மா இப்போ மழையாக இருந்துச்சு இல்லையா, அதனால தான் வரல.
பரவாயில்ல, பசங்கள்லாம் இந்த தொழிலே பெரிய லெவலில் வளர்த்துன்னு போகிறாங்க போல இருக்கு.
இருங்கம்மா, அந்த பக்கம் போயிட்டு எடுத்துன்னு வர நெத்திலாம். ஏக்கா போகிற பக்கம் பார்த்தா இந்த அண்ணன்கிட்டே வேலைக்கு சேர்ந்துக்கலாம் போல இருக்குதே.
ஆமாண்டி, கருவாடு காய வைக்கிறது, கட் பண்ணுறது, பேக் பண்ணுறது நிறைய வேலை இருக்கும் போல இருக்குதே. என்ன நாங்கள் வந்து எங்களுக்கு வேலை வந்து கொடுப்பீங்களா?
உங்களுக்கு வேலை செய்ய விருப்பம் இருந்தால் வாங்கம்மா, என் பிள்ளைகிட்ட கேளுங்க, வேலை தருவான். ஆனால் என்ன, இங்கேருந்து எங்கள் வீடு தான் கொஞ்சம் தூரம். நீங்கள் வரத்துக்கு இங்கேருந்து ஒரு மணி நேரம் ஆகும்மா.
என்னது ஒரு மணி நேரம் ஆகுமா? ஒரு மணி நேரம் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் வரத்துக்கு ரொம்ப தூரமாக இருக்கு. என்ன கிட்டே இருந்தால் பரவாயில்ல, நாங்கள் வருவோம் வேலைக்கு.
சரி உங்கள் விருப்பம் எப்படியோ பாருங்கள், உங்களால் முடிஞ்சால் வாங்க. நம்ம வந்து வாழைக்கருவாடு வாங்கிறதுக்கு வந்தோமா, இல்லைன்னா வேலைக்கு இன்டர்வியூக்கு வந்தோமா? ஒன்றும் புரியலையே.
நிறையா காசு அமுச்சு விட்ரு ஃபோன்லேயே. உங்களுக்கு நான் வந்து வீட்டில் வந்து காசு தரேன். வச்சிருக்கல? ஆ இருக்குக்கா, அமுச்சு விட்றேன். வீட்டில் போய் கணக்கு பார்த்துக்கலாம். ஆமாம், உனக்கு வந்து அரை கிலோ கருவாடுக்கு நான் காசு தரணும். ஓ, அப்போ மற்றதுக்குலாம் துண்டு கருவாடு, நெத்திலி, சென்னாங்குண்ணி, சொரா அதெல்லாம் கேட்டிருக்கேன். அதுக்கு யார் காசு தருவா? ஆமாம், எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக கணக்கு போட்டு தரேன்டி. சரி அமுச்சு விட்டுறேன். கீதா ராணிக்கெலாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. வந்தால் கருவாடாவது வாங்குவாங்க.
குரல் கொடுத்து தாங்க வந்தேன், வருவாங்க.
ஏன் அவங்களுக்கு வேணும் அவங்க வாங்கிக்க மாட்டாங்களா? அதுக்கடியே நம்ம மட்டும் வாங்குறோம், அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க வாங்குவாங்களே, அதை சொல்கிறேன். நீலாம் திருந்தவே மாட்டேக்கா, நீலாம் திருந்தவே மாட்டேன். ரேஷன் கடையில் போயிட்டு லைனில் போய் நின்னாங்களா முன்னாடியே, அவங்களுக்கு குரல் கொடுத்துருப்பாங்களா, உன்னை வர சொன்னாங்களா? அவங்க ஒண்டியே போய் வாங்கல, நீ மட்டும் ஏன் அப்படி இருக்கிற? அவங்கவுங்க என்ன அவங்க உங்களுக்கு விடுடி, நம்ம நல்லதே நினைப்போம்.
ஏக்கா இந்த கருவாடுலாம் வந்து எனக்கு கொஞ்சம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருக்கா, நான் வேணா ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு. இந்த நெத்திலி தலையெல்லாம் இங்கேயே க்ளீன் பண்ணி எடுத்துன்னு போயிடுறேன். இந்த வாழைக்கருவாடு மட்டும் எனக்கு கட் பண்ணி கொடுத்துரு.
என்ன ஈஸியான வேலைடி, அதுக்குள்ள உன்னால செய்ய முடியாதா?
ஏக்கா வீட்டுக்கு எடுத்துன்னு போனால் வச்சுக்க, எதுக்கு இவ்வளோ கருவாடு வாங்கினேன், காசுலாம் காலி பண்ணிட்டியா, போயிட்டியா, வந்துட்டியா, தின்னே தீத்துருவேன் என் புள்ள சம்பாதிக்கிறத அப்படி இப்படின்னு ஒரு அம்மன் கத்தும்க்கா என் மாமியார். அதனால க்ளீன் பண்ணி நான் வந்து ஒரு கவரில் போட்டு எடுத்துன்னு போயிட்டு வச்சுக்க, அதுக்கு தெரியாது நிறைய கருவாடு வாங்கியிருக்கேன்னு. ஆனால் சமைச்சு வச்சா மட்டும் நல்லா சாப்பிட்டுக்கா. ஆனால் எந்த பொருளும் காசு கொடுத்து வாங்கக்கூடாதான்.
இது நல்லா கதையா இருக்குதே.
அதனால தான் க்ளீன் பண்ணி ஒரு கவரில் போட்டு எடுத்துன்னு போயிட்டு வச்சுக்க, தெரியாமல் கூட எடுத்துன்னு போய் வச்சிருவேன் கிச்சனில்.
அப்போ சமைக்கும் போது கண்டுபிடிச்ச மாட்டாங்களா இது எங்கேருந்து வந்தது, எப்போ வாங்கினேன்னு?
அப்போ சொல்லிப்பேன் இருபது ரூபாய்க்கு வாங்கினேன் நினச்சிக்கல அப்படி சொல்லிக்கலையே ஏமாத்திடுவேன்.
ஏன் அது இப்பயே சொல்ல வேண்டியது தானே?
இந்த கருவாடை நான் அப்படியே வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு இவ்வளோ காசு கொடுத்து வாங்கினேன், இவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், நேராக தர தர நீ அண்ணையை கையோடு எடுத்துன்னு வந்துட்டு அந்த இவரை கூப்பிட்டு இவ இந்த விலைக்கு தான் வாங்கினாலா, இந்த நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம். அப்புறம் எனக்கு கருவாடு கிடைக்காது. அப்புறம் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்காய் இதை தான் நான் சாப்பிட்ணும்.
சே, சுதந்திரமா கருவாடு கூட சாப்பிட முடியல இந்த பெரிய பொண்ணால.
என்னக்கா பண்ணுறது, நான் வந்த வாரம் அதெல்லாம் நெத்திலி கருவாடு எடுத்துன்னு வரேன் சொல்லிட்டு நம்ம என்ன பேசிட்டு போகிறோம்னு நின்று கேட்டு போகிறாருக்கா கருவாடுக்காரன்.
ஏண்டி அது ஏதோ கவு கயிறு அவுத்துட்டு போறாரு, ஏதோ பேக் பண்ணிருக்காரு போல, அதை அவுத்துட்டு நீ பேசத்தை கேட்டுக்கிறா, அவருக்கு வேற வேலை கிடையாதா?
இம்மா ஆளுக்கு அரை அரை கிலோ தானே கேட்டீங்க, இல்லை ஒரு கிலோவா?
இல்லைண்ணா அரை அரை கிலோ தான். நெத்திலி அரை கிலோ, சென்னாங்குனி அரை கிலோ, அப்புறம் வந்து அந்த சொரா கூட இருக்க சொன்னீங்க, அதுக்கு அரை கிலோ கொடுத்துருங்க.
ஆ மூணு மூணு பேக்கெட்டா? சரி.
சொரா கூட நல்லா பெரிய பெரிய சொராவாயிடுங்கண்ணே.
ஆ நல்லா பெருசாக ஃப்ரெஷ்ஷாக தாம்மா இருக்கேன்.
இனிமேல் ஆறு மாதத்துக்கு தொல்லை கிடையாது. ம், கருவாட்டு குழம்பு, நெத்திலி ஃப்ரை, நெத்திலி குழம்பு அப்படி இப்படி வச்சு வளச வேண்டியது தான்.
உனக்கு ஆறு மாதத்துக்கு வருமாக்கா? எனக்குலாம் ரெண்டே மாதத்தில் காலி ஆகிடும்.
அதுதான் மாமியார் திட்டுது போல ஒன்று. ஏன்னா நான் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் கணக்கு போட்டு தாண்டி போடுவேன் அப்படின்னும் போது எனக்கு ஆறு மாதம் கரெக்டாக வரும்.
எனக்குலாம் ரெண்டு பீஸ்லாம் பத்தாது, பத்து பத்து வச்சு சாப்பிடுவேன். அப்போ வாழைக்கருவாடுலாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பத்து பீஸ் வச்சு சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும். இந்த வாரத்தில் வேறு சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் அமாவாசை, கிருத்திகை அப்படி இப்படின்னு நிறைய நாள் நான்வெஜ் சாப்பிட முடியாது. சாப்பிட்ற நாள் அந்த ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை மட்டும்தான். அதுலேயும் ஏதாவது வந்துச்சுன்னா முடிஞ்சது கதை. அதனால தான் சாப்பிடும் போது நிறைய சாப்பிட்றது. ஒரு பத்து பீஸ் அப்படி வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் திருப்தி ஆகிடும். இதோட அடுத்த வாரம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பரவாயில்ல, மொத்தத்தையும் ஒரே நாள் காலி பண்ணாம ரெண்டு மாசத்தையாவது காலி பண்றியா?